அது உள்ளே தான் மாறுதால. இது பாரு, ஒரே வேல்ராம்பட்டு ரோடு உள்ளே போச்சு.
முருங்கப்பாக்கம் அங்காளம்மன் கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி அரவிந்தர் நகர். அரவிந்தர் நகரில் கோழி பண்ணைக்கு கடை இருக்கும். கோழி பண்ணை கடைக்கு அப்படியே பேக் சைட் ரோடு, ஒரே ரோடு தான். லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா ஏரிக்கரையில் வந்து முட்டும். இந்த மனை தான், இந்த பிளாட்டு தான். 20க்கு 55, 20க்கு 55 மனை. இந்த ஏரியாவில் மண்ணு கிண்ணெலாம் அடித்து இவ்வளோ ஹைட்டில் இருக்கும், ஹைட்டாக இருக்கும். அரவிந்தர் வீதி, அரவிந்தர் நகர். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏரிக்கரை ரோடு. ஏரிக்கரை ரோடு போகுது பார்த்தீங்கன்னா வண்டிலாம். இது வந்து ஏரிக்கரை ரோடு. இப்படியும் வரலாம், இல்லை முருங்கப்பாக்கத்துலேருந்து இப்படியும் வரலாம். இது வேணுன்றவங்க, மனை வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். 9600879449 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விலை வந்து 2.5 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். Thank you.